வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியின் வாயிலாக வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் கொண்டு வருகின்ற பகுதி, பொதுவாக புலம்பெயர் நாடுகளில் நாங்கள் வசித்தாலும் கூட எங்களுடைய தாயக உணர்வுகள் அல்லது எங்களுடைய ஊரினுடைய வாசங்கள், மண் வாசங்கள் என்பது எமக்கு இருக்கின்ற ஒரு ஏக்கங்களாக தான் இருக்கிறது. அதனுடைய உண்மையான சந்தோஷம் என்பதோ அல்லது அதனுடைய இருப்பிலே கிடைக்கின்ற எல்லா விடயங்களும் நமக்கு கிடைத்து விடுவது இல்லை என்ற ஒரு ஏக்கம் இருக்கத்தான் செய்கிறது. இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை என்று சொல்லிவிடலாம். ஆனால் அதிலே இருக்கின்ற உண்மையான தன்மைகளை ரசிப்பதற்கு ருசிப்பதற்கு நாங்கள் கிடைக்கவில்லையே, புலம்பெயர் நாடுகளிலே இவ்வாறு வாழ்கிறோமே என்று ஒரு ஏக்கம் நிச்சயமாக எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கை நிலைகள் என்பது வேறுபட்டு தான் காணப்படுகிறது. சிலர் செல்வந்தர்களாக இருக்கலாம், சிலர் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை தரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது அதற்கு மிகவும் கடுமையான உழைப்பாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமூகத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, ஊரை விட்டு ஊரை வந்திருக்கிறோம். அந்த ஊரை விட்டு ஊரை வந்து நாங்கள் இங்கு இருக்கின்ற விடயங்களை பல்வேறு தளங்களின் மூலமாக படைப்புகளூடாக கொண்டு வருகின்ற கலைஞர்களும் எம்மவர் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இப்பொழுது பொதுவாக பார்க்கப்படுகின்ற புலம்பெயர் நாடுகளில் ஆஸ்திரேலியா என்பதும் ஒரு மிக முக்கியமான நாடாக இருக்கிறது. இந்த காலங்களில் அங்கு செல்கிறவருடைய வருகை என்பது மிகவும் அதிகரித்து காணப்படுகின்ற இந்த சூழலில் ஆஸ்திரேலிய மண்ணிலிருந்து இயங்குகின்ற கலைஞர்களை இன்றைய நாளினுடைய வணக்கம் ஐரோப்பா நிகழ்ச்சியிலே அவர்களுடைய படைப்பு குறித்த விடயத்தை நாங்கள் பேசிக்கொள்ள காத்திருக்கிறோம். நேரடியாக தொலைபேசியில் ஆஸ்திரேலியாவிலிருந்து இணைந்திருக்கிறார் படைப்பாளி சுபாஸ்கரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சுபாஸ்கரன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். சொல்லுங்கள், உங்களுடைய ஊரை விட்டு ஊரை வந்து முதலாவது படைப்பாக அந்த படைப்பை தந்திருக்கிறீர்கள். அதனுடைய படைப்பினுடைய உண்மையான ஆதங்கம் என்ன, உண்மையான வெளிப்பாடு என்ன?
அது வந்து அதில் நான் ஒரு நடிகராக இருக்கிறேன். அதில் நடித்தது நான்.
ம்
என் நண்பர் ஒருத்தர் முள்ளியவள சுதர்சன் அவர் தான் அந்த அவர்கிட்ட மனசில் இருந்த ஆதங்கங்கள் கவலைகள் எல்லாத்தையும் தன் வரிகளால் தந்தார். அதுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற தீபன் வந்து இசையமைத்திருந்தார்.
ம்
அவரே தீபனே அந்த பாடலுக்கு குரலும் கொடுத்திருந்தார்.
ம்
அதை நான் இங்கே நானும் முள்ளியவள சுதர்சனமாக சேர்ந்து ஆஸ்திரேலியாவில் அந்த பாட்டுக்கான வீடியோ செய்திருந்தோம்.
எவ்வளவு காலமாக இப்படியான படைப்புகளை தருவதிலே உங்களுக்கு ஆர்வம் இருந்திருக்கிறது? இதனுடைய முதல் படைப்பாக வருகின்ற பொழுது அதிலே கிடைத்த சந்தோஷம் என்ன?
சந்தோஷம் வந்து அதுக்கு முதல் ஒரு பாட்டு ஒன்று செய்தேன் நான். அது நிறைய பேரோட நானும் ஒரு ஆளாக செய்தேன் நான்.
ம்
இந்த பாட்டில் வந்து நான் மெயினாக நானே நடிச்சிருந்த நடிச்சிருந்தேன் நான். அதில் இந்த சின்ன வயசு ஆசைகளை எல்லாத்தையும் அந்த பாட்டிலேயே பூர்த்தி செய்து கொண்டேன். இந்த வாழ்நாள் ஆசைகள் அவ்வளோ அந்த ஒரு பாட்டிலேயே கிடைச்சிது எனக்கு.
ஆகவே இந்த பாடலுடைய உருவாக்கத்தில் பல இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறீர்கள், ஆஸ்திரேலிய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதிலே சொல்லப்படுகின்ற விடயங்கள் எவ்வளவு தூரம் யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம் சுபாஸ்கர்? ஒரு உண்மை த ஒரு உன்
முற்று முழுதாக எனக்கு தெரிந்து நான் அனுபவித்த இந்த மனசுக்குள்ளே இருக்கிற முழுமையான விஷயங்கள் அப்படியே அதில் சொல்லியிருக்கிறோம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
ம்
நான் எனக்கும் அந்த அவ்வளோ உணர்வும் இருக்குது.
அப்படியா?
மற்றவங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல.
அண்மையில் தான் வந்தீர்களா?
நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம். சரி, அந்த படைப்பை பார்க்கின்ற பொழுது அந்த ஊரிலே இருக்கு அந்த ஊரில் இருக்கின்ற பொழுது இப்படியெல்லாம் இருந்தோமே, ஆனால் இதிலே வருகின்ற பொழுது இப்படியான பல தாக்கங்கள் இருக்கிறது, அந்த மண்ணை பிரிந்து வருகின்ற பொழுது என்று சொல்லப்படுகின்ற அந்த படைப்பை அதிலே பார்க்கிறோம். இந்த படைப்பு இந்த காலத்தினுடைய தேவை எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று நீங்க உணர்றீங்க?
ஆமாம். நான் அதை சரியா இதில் சொல்லல, அது ஏன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள். ஆனால் இருந்தாலும் வெளிநாட்டு மோ மோகங்கள்ன்றது வந்து எல்லார்கிட்டையும் இருக்கிற விஷயம்.
ம்
நீங்கள் முதல் சொன்ன மாதிரி அந்த இக்கிற மாட்டுக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி அங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறாக்களுக்கு வந்து இங்கே நாங்கள் எப்படியோ வாழ்கிறோம்ன்ற ஒரு நினைப்பு இருக்கும். அதாவது வந்து நாங்கள் இப்போ ரோட்டால் போய்க்கல ஒரு பில்டிங்குக்கு முன்னால் நின்று ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போட்டோன்னே ஊரில் நினைக்கிறது அந்த பில்டிங்கையே நாங்கள் வாங்கிட்டோம்ண்டு.
ம்
ஆனால் நாங்கள் இங்கே படுற கஷ்டங்களும் நாட்டை பிரிஞ்சு வந்து சொந்தங்களை பிரிஞ்சு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் என்னதான் சந்தோஷமா நின்று சிரித்து நாலு பேரோட கதைச்சாலும் மனசுக்குள்ளே நாட்டை பிரிஞ்சதோ எங்களோட உறவுகள் அம்மா அப்பா அயலட்டை எல்லாத்தையும் பிரிஞ்சு வந்த சோகங்கள் வந்து எல்லாத்த மனசுலையுமே இருக்கும்.
ம்
அதை நாங்கள் சொல்லணும். முழுமையாக வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. என்னென்னு சொன்னால் நாங்கள் இருக்கிற நிலைமைகள் அப்படி இங்கே ஆஸ்திரேலியாவில் வந்து எங்களோட கேஸுகள் அப்படியான நில கோர்ட்ஸில் போயிட்டு இருக்கிறதால விவரித்து எல்லாத்தையும் சொல்ல இல்லாதபடியாக எங்களோட கவிஞர் வந்து அதை மரம் அந்த சும்மா நோமலாகவே சொல்லி முடிக்கணுமன்றதுக்காண்டி அந்த வரிகளை செய்திருந்தார்.
சரி, மிக்க நன்றி. இவ்வளவு தூரம் நீங்கள் எங்களுக்கு குறிப்பிட்டதே மிகப்பெரிய விடயமாக இருக்கிறது. உண்மையிலே அந்த யதார்த்த நிலையும் சமூகத்தினுடைய ஓட்டத்தையும் கலையினுடைய படைப்பாக தர வேண்டும் என்பதுதான் கலைஞனுக்கு ஒரு முக்கியமான பணி என்று பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் உங்களுடைய இந்த பாடலுக்கான இந்த பாடலுக்கான இந்த வருகை என்பது முதல் வருகையாக அமைந்திருக்கிறது உங்களுடைய தனிப்படைப்பாக. வாழ்த்துக்கள் சுபாஸ்கரன். தொடர்ந்தும் உங்களுடைய படைப்புகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
சரி, சுபாஸ்கரன் இணைந்திருக்கிறார். அவருடைய அந்த பாடல் காட்சியை நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு தருகிறோம். ஊரை விட்டு ஊரை வந்து வேறு நாட்டுக்கு வந்த நேரத்திலே இருக்கின்ற அந்த உணர்வுகளை தருகின்ற பாடல் பாடலை பாருங்கள்.
ஊரை விட்டு வந்த நானும் ஊரை பற்றி எண்ணும் நேரம் உண்மைகளை சொல்ல போனால் ஊருக்குள்ள ரொம்ப சோகம். ஐந்து லட்சம் உழைச்சாலும் ஐந்து காசு கையில் இல்ல, காருக்குள்ள திரிஞ்சாலும் கால்கடுப்பு போகவில்லை, நாலு பேரை தெரிஞ்சாலும் நல்லதொரு வாழ்க்கை இல்ல, தாய் கொடுத்த பாசம் இங்க தந்து விட யாரும் இல்ல. ஊரை விட்டு வந்த நானும் ஊரை பற்றி எண்ணும் நேரம் உண்மைகளை சொல்ல போனால் ஊருக்குள்ள ரொம்ப சோகம். பள்ளி நண்பன் தூரம் இல்ல, தேடி போக நேரம் இல்ல, துள்ளி விளையாடவில்லை, தூக்கம் அது போதவில்லை. பள்ளி நண்பன் தூரம் இல்ல, தேடி போக நேரம் இல்ல, துள்ளி விளையாடவில்லை, தூக்கம் அது போதவில்லை. கூலி வாழ்க்கை கூட அது ஊர போல இல்லடா, கேடு கட்ட வாழ்க்கை வெளிநாட்ட போல எங்கடா, வெளிநாட்ட போல எங்கடா. சொல்லிப்பாரு ஊரில் சொன்ன வார்த்தை கூட போலிடா, சொந்த பந்தம் நேரில் என் தாய பார்த்து கேலிடா, என் தாய பார்த்து கேலிடா. ஊரை விட்டு வந்த நானும் ஊரை பற்றி எண்ணும் நேரம் உண்மைகளை சொல்ல போனால் ஊருக்குள்ள ரொம்ப சோகம்.
காதலிச்ச கண்ணியங்க கண்ணீரோடு நானும் இங்க, என் மனசு ஏங்குதிங்க மன்மதன்னு பேருதாங்க. காதலிச்ச கண்ணியங்க கண்ணீரோடு நானும் இங்க, என் மனசு ஏங்குதிங்க மன்மதன்னு பேருதாங்க. காதலிச்ச கூட அவ காசத்தானே பார்க்கிறா. காதலது வந்தா நீ மனசுக்குள்ள பூட்டுடா, நீ மனசுக்குள்ள பூட்டுடா. ஆசை எது வச்சா அது மோசமாகி போகுண்டா. எங்களோட வாழ்க்கை அது நாசமாகி போகுண்டா, அது நாசமாகி போகுண்டா. ஊரை விட்டு வந்த நானும் ஊரை பற்றி எண்ணும் நேரம் உண்மைகளை சொல்ல போனால் ஊருக்குள்ள ரொம்ப சோகம்.
ஊரை விட்டு வந்திருந்தாலும் கூட அந்த இடத்துல இருக்கின்ற உண்மையான தாக்கத்தை சொல்கிறது அந்த பாடல்.
ஆம், நிச்சயமாக சுபாஸ்கரனுக்கு ஒரு வாழ்த்து சொல்ல வேணும். புலம்பெயர்ந்த நாட் நாட்டில் இருந்து தன்னுடைய உள்ள கிடக்கைகளை வழியில் கொண்டு வந்து, அதாவது பலருடைய மனதில் இருக்கின்ற சோகம் வேதனை தான் இந்த பாட்டு. நாங்கள் இங்கே இருக்கும் பொழுது எங்களுடைய அனுபவத்தை சொல்லி ஊரில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுவோம், இங்கிருந்து நீங்கள் இங்கு வராதீர்கள், அங்கே உங்களுடைய வாழ்க்கைகளை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், இங்கு வருவதால் பெரியதாக ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை என்று நாங்கள் சொன்னால் அவர்கள் சொல்லுவார்கள், இவர்களுக்கு ஏதோ பொறாமை போல் எங்களில், அதுதான் இவர்கள் எங்க எங்களை வரவிடவில்லை என்று சொல்லுவார்கள். அதனால் வந்து நீங்களே பட்டு பாருங்கள் என்று விட்டால் இந்த சோகம் இப்படித்தான் வெளிவரும். உண்மையிலேயே நாங்கள் எங்களை தொலைத்து விட்டோம் இந்த ஊர்களில். பலர் பலர் தங்களுடைய சொந்த வாழ்க்கைகளை தொலைத்து, அவர்களுடைய முகவரிகளையே தொலைத்து, பணத்துக்கு பின் பணத்தை தேடி தேடி அலைகிறார்கள். அதில் தங்களுடைய எல்லாவற்றையுமே தொலைத்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நிம்மதி, வாழ்க்கை எல்லாவற்றையுமே தொலைத்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பெரும்பான்மையானவர்களைத்தான் நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். சிலர் நன்றாக தங்களுடைய வாழ்க்கைகளை அமைத்து கொண்டு நன்றாகவே வாழ்கிறார்கள். பல கற்பனைகளுடனும் பல கனவுகளுடனும் வெளிநாடுகளுக்கு வருகிறார்கள். அவர் சொன்னது போல் பில்டிங்குக்கு முன்னுக்கு இருந்து ஃபோட்டோவை எடுத்து அனுப்புவதும், பெரிய பெரிய கார்களுக்கு முன்னுக்கு நின்று கோட் ஷூட் எல்லாம் போட்டு அந்த ரோஸை ஒன்று இதில் குத்தி எல்லாம் போஸ்ட் கொடுத்து எல்லாம் அனுப்பி அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம், அதுவும் பூங்காக்கள், பூக்கள் நிறைந்த அழகான பூங்காக்கள் மத்தியில் நின்று ஃபோட்டோக்களை எடுத்து இங்கிருந்து நாங்கள் எங்களை தாயகத்துக்கு அனுப்பினால் அவர்கள் நினைப்பார்கள், ஓஹோ இவர்கள் பெரிய ராஜ வாழ்க்கையளவா வாழ்கிறார்கள், மரத்திலிருந்து தான் இவர்கள் பணத்தை எல்லாம் பிடுங்குகிறார்களோ என்று நினைப்பு நினைத்து கொண்டுதான் தங்களுடைய பிள்ளைகளையும் இங்கே அனுப்புகிறார்கள். அவர்களுடைய வேதனை, சோதனை, அவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் அனைத்தும் அவர்கள் வந்து அனுபவித்து பார்த்த பின் தான் அது தெரிகிறது. உண்மையிலே வீட்டில் உங்களுக்கு தெரியாது, ஆண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளை தாய்மார் பெரிதும் தூக்கி பிடிப்பார்கள். அவர்கள் அவர்கள் சாப்பிடுகின்ற தட்டை கூட கழுவி வைக்க மாட்டார்கள் வீடுகளில், இல்லையா? ஆனால் இங்கு வந்து அவர்கள் என்னென்ன எல்லாம் வேலை செய்கிறார்கள், அப்பொழுதுதான் அவர்களுக்கு அம்மாவினுடைய ஞாபகம் வரும், அப்பொழுதுதான் அவர்களுடைய ஊரினுடைய ஞாபகம் வரும், தங்களுடைய வாழ்க்கையினுடைய பெருமதி என்னவென்பது தெரிய வருகிறது, இல்லையா? அதைத்தான் இன்று சுட்டி காட்டுகிறது. நிச்சயமாக எல்லோருக்கும் இருக்கின்ற கவலை தான் இது. பலர் பலர் தங்களுடைய வாழ்க்கைகளை தொலைத்து இன்று தேடுகின்றோம். நிச்சயமாக தேடி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட. இனிவரும் இளையவர்களும் நிச்சயமாக நீங்கள் சிந்தியுங்கள், சிந்தித்தே இந்த வெளிநாடுகளுக்கு வாருங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
யதார்த்த நிலைகள் அவ்வாறு இருந்தாலும் கூட பலரும் தங்களுடைய வாழ்க்கைகளை த வாழ்கின்ற தடங்களிலே தக்க வைத்து மிகவும் சிறப்போடு வாழ்கின்றவர்களையும் நிச்சயமாக இருக்கின்றார்கள். ஆகவே இதனுடைய ஏக்கம் என்பது மண்ணினுடைய வாசத்திலே இருக்கின்ற அந்த கொடுப்பனவுகளை நாங்கள் அனுபவிக்க கிடைக்கவில்லை என்பதனுடைய ஏக்கமாகத்தான் இருக்கிறது. அற்புதமான படைப்பு, வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக வருகின்ற படைப்புகளையும் நாங்கள் தீபம் தொலைக்காட்சி வாயிலாக கொண்டு வர காத்திருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய படைப்புகளை எங்களுக்கு அனுப்பலாம். அது குறித்த விடயங்களையும் நீங்கள் இணைத்து அது குறித்த அனுமதியோடு நாங்கள் அதை ஒளிபரப்ப தயாராக இருக்கிறோம். ஆகவே அது குறித்து இளைஞர்கள் நீங்கள் உங்களுடைய படைப்புகளை எங்களுக்கு தீபம் தொலைக்காட்சியை நோக்கி எழுதி அனுப்புங்கள். சரி, அதனை தொடர்ந்து நாங்கள் இன்னும் ஒரு பகுதிக்குள் உங்களை அழைத்துக் கொண்டு போக காத்திருக்கிறோம். அதற்கு இடையில் ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறோம்.